வந்து வெற்றிமாறன் போன்ற நண்பர்கள் வந்து சரி இதை நடிப்ப நீ என்று நம்ம வடசென்னையில் நம்மளை அண்ணனா மணி அண்ணனா பண்ணார்.
வட சென்னையில.
செல்வா இருக்கார்ல, செல்வராகவன், அவங்க அம்மாவே சொல்லுவாங்க, நீ உன்னை பார்த்தா என் என்னுடைய செல்வா மாதிரியே நான் ஃபீல் ஆகிறேன்பா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
ம். ஆ.
அந்த மாதிரியான ஒரு பாண்டிங் தான் நம்மகிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் என்னென்னா, நான் எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக ஜெல்லாவேன். இன்றைக்கி சோஷியல் மீடியா பெருசாகிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து யார் வேணாலும் எந்த கருத்தை வேணாலும் சொல்லலாம். ஒரு அழகான பொண்ணு போகுதுன்னா நான் நாலு பேர் பார்க்க தான் செய்வான். அதனால் என்னை பார்க்குறான்னா அந்த பொண்ணு வந்து குறைச்சி இது பண்ணிக்க முடியுமா? எல்லாமே உங்களை வந்து புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டுனா நம்ம வந்து கடவுளாக இருந்தால் கூட அது முடியாது. ஒரு விஷயந்தான், நம்ம வந்து நம்ம மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்கிறோமான்றது தானே ஒழிய.
மூன் டிவி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க ஆக்டர், டைரக்டர் அண்ட் ரைட்டர் அப்படின்னு சொல்லி பல முகங்களை கொண்ட subramaniya siva அவர்கள் தான் இருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கும்.
நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ ரொம்ப பிஸியா இப்ப நடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ director subramaniya siva நடுவில் கொஞ்சம் நாங்கள் மிஸ் பண்ணோம். பட் இருந்தாலும் வெள்ளை யானைக்கு அப்புறமா மறுபடியும் அடுத்த படைப்பு எப்போ வரும்ன்ற ஒரு ஆர்வத்தோட தான் இருக்கிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்களுடைய அப்படியே ரீகேப் மாதிரி உங்களுடைய வாழ்க்கை, ஐ மீன் கேரியரை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி subramaniya siva பேர்ல இருந்து ஆரம்பிக்கலாங்களா? புரட்சிகரமான பெயர் subramaniya siva. ஸோ நீங்க சினிமா துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் பெயர் மாற்றம் செய்தீங்களா, இல்லைன்னா வீட்டுல வைத்த பேரு?
இல்லை, என்னுடைய பேர் வந்து சுப்பிரமணியன். எங்கள் அம்மா பேர் சின்ன பொண்ணு, எங்கள் அப்பா பேர் வடிவிலாதன். சேர்த்து நான் சுப்பிரமணிய சிவான்னு வச்சுக்கிட்டேன். ம் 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 அதெல்லாம்
ஓகே, ரெண்டும் சேர்ந்த மாதிரி அப்பா அம்மா நம்மளோட இருக்கிறாங்க அப்படின்றது. ஓகே, உங்களுடைய சினிமா பயணம் எது எப்படி ஆரம்பிச்சது அண்ட் எங்க இருந்து அந்த ஒரு ஸ்பார்க் வந்து இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் director ஆகணும்ன்றது?
இல்லை, இது நம்ம படிக்கும்போது நம்ம நான் வந்து ஒரு பருவராஜ குருகுலம்ட்டு காட்டுமன்னார்கோவில் சிதம்பரம் பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் படித்தேன் நான்.
ம்
அது ஒரு ஹாஸ்டல் ஸ்கூலு. அங்கே வந்து நான் வந்து எங்கள் வாரம் நாங்கள் வந்து வாரம் வாரம் ஒரு அதாவது ஒரு நாடகம் போடுவோம் ஸ்கூலில், ஹாஸ்டலில் போடுவோம்.
ம் ம்
எங்கள் ஸ்கூலில் வந்து எங்களுடைய ஹாஸ்டலில் வந்து மந்திரி சபை இருக்கும்.
ஓகே,
பசங்களுக்குள்ளேயே முதலமைச்சர் இருப்போம், விவசாய அமைச்சர் இருப்போம், உணவு அமைச்சர் இருப்போம்.
சாட்டை டூ அப்பவே நீங்க வந்து பண்ணிருக்கிறீங்க.
எங்கள் ஸ்கூலில் எங்கள் ஸ்கூல்லேயே வந்து அமைச்சர்கள் இருப்போம் நாங்கள். நான் வந்து கலைத்துறை அமைச்சராக இருப்பேன்.
ம்.
அப்போ வந்து நிறையா நான் பசங்களுக்கு எது எதெல்லாம் சிலவன் பாட்டு பாடுவான், அவனை அந்த அந்த வாரம் பாட்டு பாட வைப்போம். ச சனிக்கிழமை மாலை. சிலவன் டான்ஸ் ஆடுவான், அவனை டான்ஸு அவன் ஒரு அஞ்சு நிமிஷம் டான்ஸ் ஆடணும். அதே மாதிரி சிலவங்க வந்து நல்லா மியூசிக் பண்ணுவாங்க, மேலே அடிப்பானுங்க இதுலேயே டேபிள்லேயே அவனுங்க. சிலவங்க வந்து நாடகம் நடிப்பானுங்க. அவனுங்களுக்கு ஒரு நாடகம் எழுதி அதை ஈவினிங் போடுவோம், சனிக்கிழமை ஈவினிங். அப்போ நான் கலைத்துறை அமைச்சராக இருந்ததால் அந்த ஆர்வம் அப்படியே இருந்தது.
ஓ.
இருந்துட்டு அப்புறம் நம்ம முடிச்சுட்டு வந்து சென்னைக்கு வந்தோம்.
ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
பட் ஆனா அது எவ்வளவு பெரிய விஷயம். எப்படி உங்களுக்கு அப்பவே அந்த அந்த டைம்ல உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஐடியா வந்தது? முதலமைச்சர் ஒரு ம- ம- அமைச்சரவை மாதிரி பண்றதுக்கான.
இல்லை இல்லை அது அந்த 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 ஹாஸ்டல் பர்வதராஜ குருகுலம்ன்ற அந்த ஹாஸ்டல் பேட்டர்ன் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து அது இருந்தது.
ஓகே.
நான் வந்து ஒரு ஃபிஃப்த்துலேருந்து நான் ப்ளஸ் டூ வரைக்கும் அங்கே படித்தேன் நான். அதில் என்னென்னா அதான் அப்போ ஏன்னா அந்த பயிற்சி வந்து இப்போ விவசாய அமைச்சர்னு ஒருத்தன் இருப்பான்.
ம்.
அது எங்கள் ஹாஸ்டலுக்குள்ளேயே நிறைய தோட்டம், காய்கறி தோட்டம்லாம் இருக்கும். அதை பராமரிப்பான் ஒரு நாலஞ்சு பேரை வச்சு.
ஆனா அது எப்படி அவங்களுக்கு அப்பவே தோணி இருக்குதுல்ல?
ஆ அதான் அது வந்து அந்த அதே மாதிரி ஒரு ஒரு ம சுகாதார அமைச்சர் இருப்பான். அவன் என்னன்னா ஹாஸ்டல்லாம் ஒரு டீம் வச்சு கூட்டுவான், கூட்டுவாங்க.
ம். கிளீனு. ஆ.
கூட்டி சுத்தப்படுத்துறது அவங்களோட வேலை. அடுத்தது யாராவது உடம்பு சரியில்லாமல் இருப்பான் ஒருத்தவன் ரெண்டு பேர், அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுலாம் அந்த அமைச்சருடைய வேலை. இந்த மாதிரியான இப்போ மாணவர்களே அதை வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக உணவு அமைச்சர் ஒருத்தன் இருப்பான். அவன் ஒன்று நாங்கள் முந்நூறு பேர் இருக்கோம்னா அவன் ஒரு டீம் வச்சு சாப்பாடு பரிமாறுறதெல்லாம் அவனுடைய டீமினுடைய வேலை, உணவு அமைச்சருடைய வேலை.
ம்.
இந்த மாதிரி
குக்கிங்க்கான அந்த டிஸ்கஷன்லாம் அவங்களோட அப்ப நடக்கும்.
ஆ அது அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க, பரிமாறுவாங்க கரெக்டாக.
ம்.
ஒருத்தன் சாம்பார் போட்டு போவான், ஒருத்தன் சாப்பாடு போட்டு போவான், ஒரு பொரியல் வச்சுட்டு போவான், ஒருத்தன் தண்ணி ஊற்றிட்டு போவான். அதாவது அவன் ஒரு பத்து பேரை வச்சு அந்த முந்நூறு பேருக்கும் அவன் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவான். அது உணவு அமைச்சருடைய வேலை.
ஓ! ஓ!
அல்லது ஒரு சாப்பாட்டில் ஏதோ நல்லா இல்லை, அன்னைக்கு வந்து சாம்பார் தண்ணியாக இருக்குது அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பசங்க சொன்னாங்கன்னா அது வார்டன்ட்ட போய் எடுத்து போய் சொல்லுவான்.
இந்த ஐடியாவ நீங்க எப்பயாவது சமுத்திரக்கனி சார் கிட்ட சொன்னீங்களா? இந்த மாரி உங்களுடைய அ ஹாஸ்டல் பத்தின விஷயம்.
இல்லை, இது அவருங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், நான் பேசியிருக்கிறேன். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ஏன்னா சில நேரங்களில் தாட்டு ஒன்றா வரும்.
ம், ம்.
அது அடுத்தது அவரு சில இப்போ ஸ்கூலை பார்த்துருக்கலாம். அது நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான் நான்.
ம், ம்.
அதனால் அது அது அந்த நீங்கள் சொல்லி தான் இப்போ ஞாபகமே வருது எனக்கு அந்த சாட்டையில் அப்படி இருக்கு.
ஓகே. சோ அதுக்கப்புறமா இருந்தாலும் கலைத்துறையில ஐ மீன் கலைத்துறை அமைச்சரா இருந்தாலுமே, அதுல நடிக்கிறது அதெல்லாம் இருக்கும்போது பர்ட்டிகுலரா நீங்க டைரக்ஷன சூஸ் பண்றதுக்கான காரணம்?
அதான் என்னன்னு கேட்டால் இப்போ வந்து இயற்கையிலேயே வந்து நம்ம வந்து ஒருத்தன் வந்து பர்சனாலிட்டியாக இருக்கான் நம்ம அப்படின்னு ஒரு இயற்கையாக இருந்தானா அவன் நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான்.
ம்.
நம்ம என்ன நினைப்போம்னா, சார் நம்ம வந்து ம மன ரீதியாகவே நம்ம வந்து டைரக்டராக தானே ஆக முடியும் அப்படின்றது தான் என்னுடைய தாட்டாக இருந்தது. மன ரீதியாகவே ஒருவேளை ஹைட்டு வெயிட்டோட நம்ம இருந்திருந்தா ஓ நடிக்க ட்ரை பண்ணலாமேன்னு தோணியிருக்கலாம்.
ம், ம்.
எது இது எல்லாமே ஒரு உள்ளுணர்வு சொல்கிறது தானே நமக்கு. அப்போ வந்து நம்ம உள்ளுணர்வு வந்து நம்ம நடிக்கிறத உருவத்தை விட இயக்குனருக்கான உருவம் தான் நம்மக்கிட்ட இருக்குன்றது என்னுடைய உள்ளுணர்வு சொல்லியிருக்கு.
ம்.
அதனால அதுக்கு நான் முயற்சி பண்ணேன்.
பட் ஆனா நடிகர் ஆனதுக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தீங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் அப்படி யோசிக்கலையே அப்படின்னு.
இல்லை நடிகரான நடிகரா இல்லை இல்லை நாங்கள் நாடகத்தில் தான் நடிப்போம் நாங்கள்.
ம், ம். இல்ல திரையில. திரைத்துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளி
ஆ அதை என்னன்னா அது வந்து இப்போ வந்து வெற்றிமாறன் போன்ற நண்பர்கள் வந்து சரி இதை நடிப்ப நீ என்று நம்ம வடசென்னையில் நம்மளை அண்ணனா மணி அண்ணனா பண்ணார்.
வடசென்னையில.
அது செகண்ட் பார்ட்டில் நிறையா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது எப்போ எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதுலேருந்து மற்ற மற்ற இப்போ இயக்குனர் தம்பிகள்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கலாம் கூப்பிட்றாங்க, நம்ம நடிக்கிறோம், அவ்வளோதானே ஒழிய. இது வந்து இன்னொன்று, திரைத்துறையில் ஏதாவது ஒரு கேமரா தான் நம்மளால் பண்ண முடியாது. அப்போ ஃபோன் வந்ததால் அதுவும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க எல்லாம்.
ம், ம்.
ஏன்னா இப்போ எடிட்டிங்கே வந்து என்னென்னு கேட்டால் இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, எல்லா துறையிலையுமே இப்போ முன்னாடி மாதிரி இல்லாமல் நிறைய தெரிஞ்சிட்டு வராங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் பசங்க. டிசைன் அவனே பண்ணிடுறான், எடிட்டிங் அவனே பண்ணிடுறான். கேமரா இருக்கிறதால கேமரா வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி, இது ஃபோனை வச்சு கேம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிடுறாங்க. அதனால் பல் பல திறமைகளை வர்றாங்க. நம்ம என்னென்னா டைரக்டர் பண்ணுறோம், ஸ்கிரிப்ட் எழுதுகிறோம், அல்லது வந்து இப்போ நடிக்கிறோம், அவ்வளோதான். இது ஒரு பெரிய விஷயம்.
ஓகே. ஆனா ஏதேதோ பண்ணிட்டு பெரிய விஷயமா இல்ல அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க.
அவ்வளோதாம்மா. நீங்கள் எப்போதுமே நீங்கள் வந்து இலக்கு வச்சிருக்கிற ஒரு, அதாவது அதை அடைகிற வரைக்கும் தான் அதனுடைய இது. அந்த இடத்த நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னா அடுத்து மற்ற மற்றதெல்லாம் ஒரு சாதாரணமாகவே உங்களுக்கு நடக்கும். ஆனால் உங்களுடைய பண்பு ரொம்ப முக்கியம். உங்களுடைய கேரக்டர் ரொம்ப கரெக்டாக இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப நாள் அதில் பயணிக்கலாம்.
ஓகே. சோ உங்களுடைய அந்த டைரக்ஷன் அப்படின்றது வந்து சூஸ் பண்ணதுமே அ DHANUSH அவர்கள் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்கிரிப்ட் சொன்னதா? இல்லன்னா எப்படி உங்களுடைய பயணம் ஆரம்பிச்சது?
இல்லை இல்லை நான் அது அந்த கதையை வந்து ரெண்டு மூணு டைரக்டர்கிட்ட நான் வந்து சாரி ரெண்டு மூணு ஹீரோக்கு சொல்லி ஆக்டர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான்.
ஆக்டர்ஸ்.
நம்ம எடிட்ரு சுரேஷ் அரசன் ஒருத்தவங்க இருந்தாங்க.
ம்.
ஸோ எப்படி இருக்கார், நேஷ்னல் அவார்டு வின்னரு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு படத்துக்கு மேலே பண்ணியிருப்பார் அவர்.
ம், ம்.
அவர் வந்து இப்போ எனக்கு ஒரு ரெண்டு ஹீரோ கிட்ட என்ன நினச்சி அழைச்சிக்கிட்டே போனார். ஆனால் அப்போ வந்து அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா வந்து இல்லை இது ஒரு கொஞ்சம் சின்ன பையன் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால் பண்ண முடியாதுனாங்க. அந்த டைமில் துள்ளுவதோ இளமை ரிலீஸ் ஆச்சு. ஸோ வந்து நம்ம போயிட்டு அந்த கரெக்டாக இருந்தது அந்த கேரக்டருக்கு DHANUSH. அப்போ நம்ம வந்து சொன்னோம். அந்த DHANUSHும் அவங்க அப்பாவும் அந்த கதை கேட்டாங்க. கதை கேட்டு அப்புறம் அந்த படம் போச்சு.
அப்ப ஆரம்பிச்ச உங்களுடைய பயணம் அதுக்கப்புறமா தொடர்ந்துட்டே இருக்குது. DHANUSH அவர்களும் உங்களுக்கும் அப்படி என்ன ஒரு பாண்டிங்? அது அதுக்கப்புறமா அவருடைய கூடவே அவருக்காக இருக்கக்கூடிய அந்த சம்பவம்லாம் எப்படி? அந்த பாண்டிங் எப்படி முதல்ல உங்களுக்கும் அவருக்கும்?
இல்லை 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 அது என்னன்னா அது காதல் கொண்டேன்னு நம்ம படமும் மாற்றி மாற்றி ஷூட்டு பண்ணிட்டு இருந்தாங்க, பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அதில் என்னென்னா அவங்க பிரதர் அவர் இப்போ செல்வா இருக்கார்ல, செல்வராகவன், அவங்க அம்மாவே சொல்லுவாங்க, நீ உன்னை பார்த்தா என் என்னுடைய செல்வா மாதிரியே நான் ஃபீல் ஆகிறோம்பா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
ம். ஆ.
அந்த மாதிரியான ஒரு பாண்டிங் தான். அடுத்தது நம்மகிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் என்னென்னா நான் எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக ஜெல்லாவேன்.
ம், ம், ம்.
ஒரு பெரிய முரண்பாடுகள் நிறையா வச்சுக்க மாட்டேன் நான். யாருக்கிட்டையும் நான் வந்து எளிமையாக அவங்கள்ட்ட நான் சேர்ந்துருவேன், பழகிடுவேன். அது அதுக்கு அதாக இருக்கலாம் மேபி.
ஓகே. சோ உங்களுக்கு DHANUSH அவர்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு விஷயம், அவர் பேர் சொன்னாலே எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரக்கூடிய hard work.
Hard work.
Okay. So Dhanush அவர்களுக்கும் அவங்களுடைய அண்ணன் செல்வராகவன் அவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பாண்டிங், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்?
அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு குரு குரு சிஷ்யன் பாண்டிங் இருக்கும், ஒரு தந்தை மகனுக்கான இது இருக்கும், மிகச்சிறந்த நண்பர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபிலாசபர் அவருக்கு அவர். அதனால் ஒரு நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப் அவங்களுடையது.
இப்போ சமீப காலமா உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர் அண்ட் உங்களுடைய ஒரு நீங்க ஒரு வெல்விஷர், அவர் உங்களுக்கு ஒரு வெல்விஷர், ஒரு ஃப்ரெண்டு, எப்படி வேணா சொல்லலாமா? நீங்களும் DHANUSHும் எப்படி சொல்றது?
ஒரு பிரதர் பிரதர்
பிரதர். ஓகே, பிரதர் மாதிரி. ஸோ அவரை பத்தி சமீப காலமா ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக வந்து பல பேர் வந்து நிறைய விஷயங்கள் அதை தொடர்ந்து சொல்ல செய்யறாங்க. இப்போ ரீசெண்டா கூட வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் கே ராஜன் அவர்களும் நிறைய கொஞ்சம் இதுவாக பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? அண்ட் அவர் சொல்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதில் என்னன்னு கேட்டாங்க, ஒரு விஷயந்தான், நம்ம வந்து நம்ம மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்கிறோமான்றது தானே ஒழிய, நீங்கள் வந்து ஒரு ஃபேம் வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு புகழ் அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களை பற்றியான நிறைய கருத்துக்கள் வரதான் செய்யும். நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு தான் நியாயமாக இருக்கணும். நம்ம எனக்கு நான் சரியாக இருக்கணும் பட்சத்தில் மற்றபடி எதையுமே நான் காதில் வாங்குறதில்ல. உலகத்துக்கே வந்து சூரியன் தான் வந்து ரொம்ப முக்கியமானது, சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. வெயில் காலத்தில் என்ன இந்த சூரியன் இப்படி அடிக்குதுன்னு நம்ம திட்டுறது உண்டானா, நம்மெல்லாம் சூரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நம்ம குடும்பம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், சூரியன் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. அந்த போல் காற்று இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. ஆனால் திடீர்னு புயல் அடிச்சுது இல்லையா, அல்லது வந்து விவ ஒரு விவசாயி இருக்காரு, காற்று அடித்து அந்த எப்படி பூத்து குலுங்குற அந்த நேரத்தில் எல்லாத்தையும் தட்டி விட்டு போயிடும், சாய்ச்சிட்டு போயிடும். அப்போ காற்றை நம்ம திட்ட வேண்டியிருக்கு. அதனால் யார் முக்கியமானவர்களோ அவங்க மீது வந்து சில பழிகளும் வரதான் செய்யும். அதை நம்ம ஏற்று ஏற்றுக்கிட்டு கடந்து நம்ம போயிடணும். ஏன்னா நம்ம மனசாட்சி தான் நம்மளுக்கு முக்கியம் மொழியை எல்லாத்துக்கும் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அடுத்தது அவங்களுடைய பார்வையில், ஏன்னா அவங்க நம்ம எந்த அளவுக்கு நம்மளை விசாரிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு சம்பவத்தை பார்க்குறாங்க, அந்த சம்பவத்திற்கான ரியாக்ஷன் அவங்க கொடுக்குறாங்க. ஒருவேளை அவங்க நம்மள்ட்ட சந்திச்சு பேசியிருந்தாங்கன்னா அவங்க கருத்து மாற்று கருத்தாக கூட இருந்திருக்கலாம். அதனால நம்ம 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 சரியா இருக்கோமா போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பேசுறவங்க எல்லாம் கேட்கும்போது DHANUSH அவர்கள் பத்தி சொல்லும் போதுல எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை நான் அதான் சொல்கிறேனே, இது இது இதுக்கெல்லாம் வந்து நம்ம பெருசாக இது பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியா பெருசாகிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து யார் வேணாலும் எந்த கருத்தை வேணாலும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு யூடியூப் சேனலில் நீங்களே ஆரம்பிச்சுட்டு உங்கள் ஃபோன்லேயே கூட நீங்கள் கருத்து சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறதால இது எல்லாம் வரதான் செய்யும். நம்ம ஊரில் சாதாரணமாக சொல்லுவாங்கள்ல, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும்ன்றது. ஒரு அழகான பொண்ணு போகுதுன்னா நான் நாலு பேர் பார்க்க தான் செய்வான். அதனால என்ன பார்க்குறான்னா அந்த பொண்ணு வந்து குறைச்சி இது பண்ணிக்க முடியுமா? அவ்வளோ. அது மாதிரி தான் ஒரு சாதாரண ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான்.
பல படங்களை ப்ரொடியூஸ் பண்ணவர், ஒரு ஒரு வயது முயற்சி முதிர்ச்சியானவர். ஸோ அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாரு. முக்கியமா கே ராஜன் அவர்கள் நிறைய பிரஸ் மீட்ல கலந்து.
இல்லை இல்லை அது அண்ணன் எல்லாம், ஏன்னா அவர்லாம் ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கிறார். அவர் ப்ரொடியூசர், அவர் வந்து ஃபைனான்சியர், டிஸ்ட்ரிபியூட்டர், பல பொறுப்பில் இருக்கிறதால இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அவருக்கான நியாயங்களை அவர் பேசிக்கிட்டு தான் பேசுவார். அந்த பதிவு வரதானே செய்யணும். அது நான் தான் சொல்கிறேனேங்க, உங்களை பற்றியான எல்லாமே உங்களை வந்து புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டுனா நம்ம வந்து கடவுளாக இருந்தால் கூட அது முடியாது இல்லையா? கடவுளே இல்லைன்றாங்க, அல்லது வந்து கடவுள் வந்து இதை நம்புறவனுக்கு கடவுள், நம்பாதவனுக்கு தேவையில்லை. கடவுளுக்கே அது சௌரியமானது தானே. எல்லாம் அவனுக்கு போய் கடவுள்கிட்ட தொந்தரவு பண்ணுறதுக்கு பல பேர் அவரை நம்பாத இருக்கிறது அவருக்கு நல்லது தான் சொல்லாம. அந்த போல் அவர் அண்ணன் ஒரு பொறுப்பான இடத்துல இருக்காரு ராஜண்ணன், அதனால அந்த கருத்து சொல்கிறாரு, அதை நம்ம வரவேற்கிறோம். அதில் நம்மளுக்கு ஏதாவது சரியாக நம்ம சைடில் அது சரியாக சொல்லியிருந்தாருன்னா அதை மாற்றிக்க முயற்சி பண்ணுறோம்.